DanTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சங்கப்பலகை கவியின் குரல் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எனது பெயர் ஜே என் அனிஷ்டதாஸ். நான் ஒரு ஆசிரியராக பணியாற்றுகின்றேன். நான் இன்றைய சங்கப்பலகை கவியின் குரல் நிகழ்ச்சியினூடாக மூன்று கவிதைகளை தர உங்கள் முன் வந்திருக்கின்றேன். முதலாவது உறவுகள். உறவு உண்டெனில் உலகம் உன்வசம். உறவு உண்டெனில் உலகம் உன்வசம். உடல் இயங்கும் உயிர் துடிப்பில் உரிமையோடு உறவாடும் சுற்றம் பேணியே சுமைகள் அகற்றிடுவோம். சுற்றம் பேணியே சுமைகள் அகற்றிடுவோம். அகங்காரமின்றி அரவணை தெம்பு எம்மை, அகங்காரமின்றி அரவணை தெம்மை நிலாவினை காட்டி நித்தமும் சோறூட்டி பிரியமுடன் பணிவிடைகள் ஆற்றிடும் அம்மா. பிரியமுடன் பணிவிடைகள் ஆற்றிடும் அம்மா. தோள் மீது சுமந்து சோராது எமை காத்து, தோள் மீது சுமந்து சோராது எமை காத்து குறிபறித்து குறையகன்று குவலயத்தின் தலைமகன் அப்பா. குறிபறிந்து குறைய அகற்றும் குவலயத்து தலைமகன் அப்பா. ஒற்றுமையோடு ஒரு மனதாக அன்பை பரிமாறி அகமகிழும், ஒற்றுமையோடு ஒரு மனதாக அன்பை பரிமாறி அகமகிழும் உயிரோடு உயிரான உறவுகள் உடன்பிறப்பே. உயிரோடு உயிரான உறவுகள் உடன்பிறப்பே. ஆபத்து வேளையில் ஆறுதல் தந்துதவும், ஆபத்து வேளையில் ஆறுதல் தந்துதவும் தாய்மாமன் உறவு தரணியிலே உயர்வே. தாய்மாமன் உறவு தரணியிலே உறவே. கூட்டாக வாழ்ந்து காட்டி குறைகள் தாமகற்றி, கூட்டாக வாழ்ந்து காட்டி குறைகள் தாமகற்றி பாட்டோடு கதையும் பக்குவம் புகட்டிடும் தாத்தா பாட்டி. பாட்டோடு கதையும் பக்குவம் புகட்டிடும் தாத்தா பாட்டி. துன்பம் துடைத்து தூங்க வைக்கும் சித்தியோடு பெரியம்மாவும், துன்பம் துடைத்து தூங்க வைக்கும் சித்தியோடு பெரியம்மாவும், மகிழ்வோடு சுற்றி வரும் மாமாவோடும் மாமியென அத்தனை உறவுகளும் அன்பான சொத்துக்களே. அத்தனை உறவுகளும் அன்பான சொத்துக்களே. ஆளுமை தடம் பதித்து அவனியில் எமையுதித்தும், ஆளுமை தடம் பதித்து அவனியில் எமையுதித்தும் உறவுகளே என்றும் உரிமையின் வடிவங்களே. உறவுகளே என்றும் உரிமையின் வடிவங்களே.
உயிர்மை உடம்பையெல்லாம் உவப்போடு உண உமக்களித்தீர். அகிலமே வியக்க அழகாய் அற்புதமாய். உடுக்கையின் உடனிருப்பின் உதவி வழிகாட்டிடுவீர். உடுக்கையாய் உடனிருந்து உதவி வழிகாட்டிடுவீர். சமாதான உலகம். அல்லலும் அவலமும் அழுகையின் குரலும் பார்க்கும் இடமெங்கும் பரிதாபம் தான் இங்கு. அல்லலும் அவலமும் அழுகையின் குரலும் பார்க்கும் இடமெங்கும் பரிதாபம் தான் இங்கு. போட்டியும் பொறாமையும் போராட்ட குணமுமாய், போட்டியும் பொறாமையும் போராட்ட குணமுமாய் வன்முறை கொண்டோரும் வாழும் பூமி இது. வன்முறை கொண்டோரும் வாழும் பூமி இது. அன்பும் அறமும் அந்நியமாய் போக, அன்பும் அறமும் அந்நியமாய் போக ஆதிக்க வெறியர்களின் ஆட்சியும் அரங்கேற்றம். ஆதிக்க வெறியர்களின் ஆட்சியும் அரங்கேற்றம். கையூட்டு பெறுவோரின் கரங்கள் மேலோங்க, கையூட்டு பெறுவோரின் கரங்கள் மேலோங்க மனிதம் மரணிக்க மௌனமாய் சான்றோர்கள். மனிதம் மரணிக்க மௌனமாய் சான்றோர்கள். உலகெங்கும் போரினால் உயிரிழக்கும் உறவுகள். உலகெங்கும் போரினால் உயிரிழக்கும் உறவுகள் உதவி செய்ய முடியாது உருகிடுவோம் உள்ளங்கள். உதவி செய்ய முடியாது உருகிடும் உள்ளங்கள். சண்டையின்றி சாந்தியும் சமாதானமும் வேண்டுகின்றேன். சண்டையின்றி சாந்தியும் சமாதானமும் வேண்டுகின்றேன். அமைதி அமைதி புறாவை அழைக்கின்றேன் அவலத்தை போக்கிவிட. அமைதி புறாவை அழைக்கின்றேன் அவலத்தை போக்கிவிட. இயற்கையின் அழகு, இயற்கையின் அழகு இன்பத்தின் ஊற்று. இயற்கையின் அழகு இன்பத்தின் ஊற்று. ரசிக்கும் தோறும் இடர்கள் அகலுமே. ரசிக்கும் தோறும் இடர்கள் அகலுமே. கடலுடன் குன்றும் கவலையை போக்கும். கடலுடன் குன்றும் கவலையை போக்கும். மனச்சுமை நீக்கியே மகிழ்ச்சியில் மிதப்போம். மனச்சுமை நீக்கியே மகிழ்ச்சியில் மிதப்போம். இரு பக்கம் சிறுமலை இடையிடையே நீரோடை. இரு பக்கம் சிறுமலை இடையிடையே நீரோடை. பார்ப்போர் கண்களை பரசவத்தில் ஆழ்த்திடும். பார்ப்போர் கண்களை பரவசத்தில் ஆழ்த்திடும். அந்திசாயின் நேரத்தில் ஆரவாரமற்ற பொழுதில்.
அந்தி சாயும் நேரத்தில் ஆரவாரமற்ற பொழுதில் தொங்கு பாலமாய் மீதிருந்து தொல்லையின்றி மகிழ்ந்திடலாம். தொங்கு பாலம் மீதிருந்து தொல்லையின்றி மகிழ்ந்திடலாம். தென்றல் காற்று மெதுவாக தேக வருடி சென்றிடவே, தென்றல் காற்று மெதுவாக தேகம் வருடி சென்றிடவே, வெண்ணிலவு ஒளிதரவே வேதனையும் அகன்றிடுமே. வெண்ணிலவு ஒளிதரவே வேதனையும் அகன்றிடுமே. இறைவனின் படைப்பினிலே இணையற்ற சிறப்பே, இறைவனின் படைப்பினிலே இணையற்ற சிறப்பே, பிரமிக்க வைத்திடும் பிரபஞ்சத்தின் மகிமையே, பிரமிக்க வைத்திடும் பிரபஞ்சத்தின் மகிமையே. அன்பு ஒன்றே போதும், அன்பு ஒன்றே போதும் வாழ்வில் துன்பமும் நெருங்காது தூரமாய் போகுமே. அன்பு ஒன்றே போதும் வாழ்வில் துன்பமும் நெருங்காது தூரமாய் போகுமே. வசதிகள் வாய்ப்புகள் வளங்கள் இருந்தாலும், வசதிகள் வாய்ப்புகள் வளங்கள் இருந்தாலும் அணையாத அன்பென்றேல் அவையாவும் வீணாகும். அணையாத அன்பென்றேல் அவையாவும் வீணாகும். கனிவான பார்வையும் கவலையை போக்கிடும். கனிவான பார்வையும் கவலையை போக்கிடும். எண்ணங்கள் ஈடேற ஏற்றங்கள் வசமாகும். எண்ணங்கள் ஈடேற ஏற்றங்கள் வசமாகும். வண்ணங்கள் சேர்ந்து வாஞ்சனையை கூட்டிடுமே. வண்ணங்கள் சேர்ந்து வாஞ்சனையை கூட்டிடுமே. வசந்தங்கள் வரவேற்று வாழ்த்துக்கள் பாடிடுமே. வசந்தங்கள் வரவேற்று வாழ்த்துக்கள் பாடிடுமே. காணும் காட்சிகள் கவிதைக்கு கருவாகும். காணும் காட்சிகள் யாவும் கவிதைக்கு கருவாகும். கற்பனை வானிலே காதலுடன் சிறகடிக்கும். கற்பனை வானிலே காதலுடன் சிறகடிக்கும். அன்றில் பறவைகளாய் அகிலம் உள்ளவரை, அன்றில் பறவைகளாய் அகிலம் உள்ளவரை ஒற்றுமையாய் பிரியாது ஓருயிராய் வாழ்வோம். அன்றில் பறவைகளாய் அகிலம் உள்ளவரை ஒற்றுமையாய் பிரியாது ஓருயிராய் வாழ்வோம். அன்பு ஒன்றே போதும் வாழ்வில் துன்பமும் நெருங்காது. அன்பு ஒன்றே போதும் வாழ்வில் துன்பமும் நெருங்காது தூரமாய் போகுமே. வாழ்வில் துன்பமும் நெருங்காது தூரமாய் போகுமே.